ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பையன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. அவனோட மேம் அவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காயின்ஸ் அண்ட் கரன்சிக்கு chart model ரெடி பண்ணி கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. கரன்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபேக்காக நோட்ஸ் வந்து நமக்கு எல்லா ஸ்டேஷ்னரி ஷாப்ஸ்லேயுமே விற்கிது. ஸோ அதை வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் காயின்ஸுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சப்ப தான் எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிச்சு. சின்ன வயசில் இந்த மாதிரி நம்ம காயினெல்லாம் எடுத்து பென்சிலை வச்சு நல்லா ஸ்க்ராட்ச் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக அந்த காயினோட அச்சு வந்து நமக்கு விழுந்துரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஏன் நம்ம ட்ரை பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி நான் ட்ரை பண்ணேன். இந்த மாதிரி காயின்ஸில் வந்து நம்ம ரெடி பண்ணும்போது நமக்கு அப்படியே சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வந்துச்சு. நம்ம இந்த மாதிரி தானே ஸ்கூல் படிக்கும்போது அதெல்லாம் வந்து செஞ்சுட்டு அது ஒரு ஜாலியாக நமக்கு ஒரு பெரிய ஹாப்பினஸ் கொடுத்துச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இப்போ ஏன் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் செஞ்சேன். இந்த மாதிரி உங்கள் யாருக்கெல்லாம் அனுபவம் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். ஸோ இப்போ நமக்கு கரன்சியும் காயினும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்ன, கடகடன்னு ஒரு சார்ட் பேப்பர் எடுத்தேன். அதில் காயின்ஸ் அண்ட் கரன்சி அப்படின்னு சொல்லி ஹெட்டிங்கும் போட்டுக்கிட்டேன். எனக்கு நேராக எழுதுறதுக்கு வரவே செய்யாது, இவ்வளோ வயசாயிருச்சு, ஆனால் கோனில் தான் எழுதுவேன். ஸோ ஒரு லைனை போட்டுக்கிட்டேன். அப்புறம் காயின்ஸ் அண்ட் கரன்சின்னு எழுதிட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஃபேக்காக காயின்ஸு, அது எல்லாத்தையும் நம்ம கம் போட்டு ஒட்டியாச்சு. ஒட்டினக்கப்புறமா 1 ருபி, 2 ருபி, 5 ருபீஸ்க்கெலாம் வந்துட்டு நம்ம அச்சு எடுத்து வச்சுருந்ததை ஒட்டி எழுதவும் செஞ்சாச்சு. ஒரு 5 ருபீஸ்க்கு மட்டும் பேக் சைட் காயின் வந்து எடுத்து வச்சிருந்தேன். அதுக்கு என்ன எழுதுன்னு தெரில. சரி ஓகே அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டேன். 10 ருபீஸ் காயின் வந்து அந்த நேரத்தில் என் கைக்கு சிக்கலை. இருந்தாலும் பரவாயில்ல, 10 ருபீஸ்க்கு தான் ரூபா நோட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒட்டலை. அப்புறம் ஒரு ஐடியா பண்ணேன். இந்த சார்ட்டுக்கு கொஞ்சம் இனோவேட்டிவாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு பணம் எங்கேருந்தெல்லாம் கிடைக்கும், எங்கேருந்தெல்லாம் பணம் நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லி பசங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேங்க்கும் அப்புறம் ஏடிஎம் இது ரெண்டையும் வந்து முந்தின நாளே பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிட்டோம். ஸோ அதை வந்து இப்போ நம்ம பேஸ்ட் பண்ணிக்க போகிறோம். பணம் நமக்கு எங்கேருந்து எடுக்க முடியும்? ஒன்று பேங்க்கு, இல்லைனா ஏடிஎம் தானே. ஸோ அதை ஒட்டிடலாமா? அதையும் ஒட்டியாச்சு. காயின்ஸ் ஒட்டிட்டோம். அதுக்கப்புறமா எங்கேருந்து பணம் கிடைக்குமோ அந்த பேங்க்கும் ஏடிஎம் ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட் என்ன, கரன்சி நோட்டு தானே. ஒரிஜினல் கரன்சி நோட்டு ஒட்டுறதா நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி ஃபேக் கரன்சி நோட்டு வந்து ஸ்டேஷ்னரி ஷாப்ஸ்லாம் விற்கிது. ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இந்த பண்டிலே வந்து 10 ருபீஸ் தான் ஒரு இது ஃபுல்லாக இருக்கிறதேவும். ஸோ அது ஒன்று வாங்கிட்டோம். வாங்கிட்டு அது வந்து கரெக்டாக இந்த சார்ட்டில் வந்து நம்ம பார்க்குற லுக்காக இருக்க மாதிரி நான் ஃபஸ்ட்டு வந்து வச்சு பார்த்தேன். வச்சு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளேஸை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு அதை எல்லாத்தையும் கம் போட்டு ஒட்டிட்டேன். இதில் நமக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு மட்டும் தான் தெரியும், பேக் சைடு வந்து நம்ம கம் போட்டு ஒட்டிடுறோம் இல்லையா? ஸோ ஃப்ரண்ட் சைடு மட்டும் தெரிற மாதிரி ஒட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டிட்டேன். இதை பார்த்தோன்னே என் பையன் வந்து நல்லாவே ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பிச்சிட்டான். 100 ருபீஸ்னால் இந்த கலர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி பசங்களுக்கு சார்ட் ஒர்க்லாம் கொடுக்குறாங்க போல். அடுத்து இன்னொரு ஐடியா பண்ணேன். இப்போ குழந்தைங்களுக்கு நம்ம ப்ராக்டிக்கலாக வந்து சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா தான் அவங்களுக்கு ஈஸியாக புரியும் இல்லையா? அதுக்காக என் பையன் பேரில் ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப்பை நான் இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன் சார்ட்லேயும். என்னடா எதுக்குடா இது தேவையில்லாமல் காயின்ஸ் அண்ட் கரன்சிக்கு ஸ்டேஷ்னரி ஷாப் எதுக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. குழந்தைங்களுக்கு பேனா, பென்சில், ரப்பர், ஷார்ப்னர் தான் வந்து இப்போ ரொம்ப பெருசாக தெரியும், கரெக்டுங்களா? ஸோ அதுக்காக என்ன பண்ணேன் அப்படின்னா pencil, scale, eraser, rubber, crayons இதெல்லாத்தையும் வந்து ஒரு பிரிண்ட் அவுட் போட்டாச்சு.
போட்டுட்டு இது எல்லாத்துக்கும் வந்துட்டு குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம பெரிய பெரிய அமௌண்ட்டாக கொடுத்தோம் அப்படின்னா குழம்பிடுவாங்க இல்லையா? ஸோ எல்லாத்துக்குமே நான் வந்து எங்கள் கடையில் 5 ரூபா அப்படின்னு சொல்லி எழுதிட்டேன். அதுக்காக பென்சிலு எல்லாத்தையும் வந்து ஒட்டியாச்சு. ஒட்டிட்டு ஒவ்வொன்றுக்கும் நானாகவே வந்து ரேட் வந்து போடலான்னு நினச்சி நிறைய யோசித்து பார்த்தேன். 2 ரூபா 3 ரூபா அப்படி போடலாமா அப்படின்னு. அப்போ தான் எங்கள் அம்மா சொன்னாங்க, எந்த காலத்தில் 2 ரூபா 3 ரூபாய்க்குலாம் இப்போ பென்சில் விற்கிது, 5 ரூபாய்க்கு எல்லாம் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே இருக்கட்டும்ன்ட்டு நான் என் கடையில் எல்லாத்துக்குமே வந்துட்டு 5 ரூபானே ப்ரைஸ் போட்டுட்டேன். அப்புறம் க்ரையான்ஸ்க்கு மட்டும் 10 ரூபா போட்டேன். எங்கள் அப்பா கூட கேட்டாங்க, ஏம்மா காயின்ஸ் அண்ட் கரன்சி சார்ட்டுக்கு எதுக்குமா நீ இப்போ வந்துட்டு இதெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவரும் நான் என்ன தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் நின்று பார்த்துட்டு இருந்தார். என்ன பண்ணேன் அப்படின்னா, பக்கத்தில் இந்த சார்ட்டில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்துச்சு இல்லையா, அதில் வந்து ஷாப்கீப்பருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் இருக்கிற ஒரு கான்வர்சேஷன் மாதிரி, அதாவது ஒரு உரையாடல் மாதிரி நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன். எப்படின்னா, கடைக்காரர் வந்து கேட்குறாங்க உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு. எனக்கு வந்து ஒரு பென்சிலு, ஒரு ரப்பரு, ஒரு ஷார்ப்னர் வேணும் அப்படின்னு சொல்லி குழந்தைங்க சொல்கிறாங்க. அப்போ கடைக்காரர் வந்து எவ்வளோ காசு சொல்லுவார், நம்மளாம் பக்கத்தில் காசோடு வந்து ஒட்டிட்டோம் இல்லையா, அப்போ அதை வந்து அவங்க கால்குலேட் பண்ணிவிட்டு இந்த ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ரூபாவை பற்றியும் தெரிஞ்சுக்கிறோம், இந்த ரூபா கொடுத்தா நம்ம இவ்வளோ பொருள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு 3 ஸ்டூடெண்ட் வந்து என்னென்ன கேட்டிருக்காங்க, அதுக்கு என்னென்ன ப்ரைஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் நானாகவே யோசித்து எழுதினேன். எப்படி என்னோட அந்த ஐடியா வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கரன்சி இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கும் சார்ட் ஒர்க் பண்ண சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து இப்போ நான் இந்த இடத்துல வந்து உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். குழந்தைங்க யாராச்சும் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைங்க இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டூடெண்ட் 1 2 3 அவங்க 3 பேரும் கேட்ட பொருட்களுக்கு ஷாப்கீப்பர் வந்து எவ்வளோ விலை வந்து சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.